திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தான தந்தன தான தந்ததன தான தந்தன தான தந்ததன தான தந்தன தான தந்ததன தந்ததான. சோதி மந்திரம் போதகம் பரவு ஞானகம் பரந்தே இருந்த வெளி தோடலர்ந்த பொன் பூவிருந்த இடமும் கொலாமல் சூது பந்தயம் பேசி அஞ்சு வகை சாதி விண்பரிந்தோடு கண்டர்மிகு தோதகம் பரிந்தாடு சிந்து பரி கந்து பாயும் வீதி மண்டலம் பூணமர்ந்து கழிகோல மண்டி நின்றாடி இன்ப வகை வேணும் என்று கண் சோர ஐம்புலனொடுங்கு போதில் வேதியன் புரிந்தேடு கண்டளவில் ஓடி வெஞ்சுடுங்காடணைந்து சுட வீழ்கி வெந்து குந்தீடு மைந்த இடர் என்று போமோ. ஆதி மண்டலன் சேரவும் பரமசோம மண்டலங் கூடவும் பதுமவாளன் மண்டலன் சாரவும் சுழி படர்ந்த தோகை ஆழி மண்டலன் தாவி அண்ட முதலான மண்டலன் தேடி ஒன்றதொமு காண மண்டலன் சேடனங்கணையில் கொண்டுலாவி சூதர் மண்டலன் தூள் எழுந்து பொடியாகி விண்பரந்தோட மண்டி ஒரு சூரியன் திரண்டோட கண்டு நகை கொண்ட வேலா சோடை கொண்டுலங்கான மங்கை மயலாடி இந்திரன் தேவர் வந்து தொழ சோழ மண்டலன் சாரும் அம்பர் வளர் தம்பிரானே.